என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடுல இருக்கக்கூடிய, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனலில் முக்கியமாக குறிப்பாக வந்து ஹையர் சொல்லுவாங்கள்ல, ஹையர் வியூஸ் உள்ளவங்க, அதை லோயர் வியூஸ் உள்ளவங்க யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ட்ரெண்டிங்காக போகக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, my V3 add சம்மந்தமாக விஷயங்கள் நிறைய போட்டிருக்காங்க. நிறைய வதந்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ புதிய வதந்திகள், பழைய வதந்திகள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு ஹையர் அஃபீஷியலாக வந்து அந்த யூடியூபர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த யூடியூப்பில் வந்து யாரெல்லாம் வந்து மைவி3 ஆடுக்கு வந்து விளம்பரதாரர்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்களோ, மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களோ, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த நடவடிக்கை என்ன, என்ன காழ்ப்புணர்ச்சி, இந்த நிறுவனம் எப்படி வந்து பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ ஆலமரம் மாதிரி விழுது கொன்ற போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டை தெரிவிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக யார் நண்பர்கள் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்ம ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ ஹையர் வியூஸ் வச்சிருக்கக்கூடிய 1 lakhs, 2 lakhs, 5 lakhs, 10 lakhs வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய யூடியூபர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. நான் பார்த்தது வந்து இன்னைக்கு 21/8/2024 பார்த்தேன். ஸோ இதை வந்து நான் மக்களுக்கு நான் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, my v3 நிறுவனம் மூலமாக மிகப்பெரிய கொள்ளையடிக்கப்பட்டிருக்க அந்த நிறுவனம், அது வந்து அந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய இந்த 69 லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதில் 20 லட்சம் பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 15 லட்சம் பேர் அந்த ப்ராடக்ட், ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயராகவன் தான் அதை கண்டுபிடிச்சி அதை வந்து விற்பனைக்கான அங்கீகாரம் மத்திய மருத்துவ சுகாதாரத்துறை மூலமாக வாங்கி அனுமதி கொடுத்துருக்கிறாரு. இது வந்து மருந்து சீட்டு இல்லாமல் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே காரணத்துக்காக சக்தி ஸ்ரீநிதி அசோக் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸ்ரீநிதி அசோக், சாரி சார், அசோக் ஸ்ரீநிதி இப்படி வேணா வச்சுக்கோங்க. ஓகே, எனிவே இப்போ அந்த ப்ராடக்டை வந்து விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த நிறுவனம் வந்து மூடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு யூடியூபர் வந்து வீடியோவில் இதில் கொடுத்துருக்காங்க, யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அதை வந்து ஏற்றுக்கிறதா இல்லையாங்கிறதுக்கு மேலே நான் சொல்லிட்டேன்னா அந்த கம்பெனி யூடியூப்பை நீங்களே வந்து வசைப்பாடி திட்டி குமிச்சிருவீங்க. ஸோ நம்ம வந்து அந்த நண்பர்களுக்கு நண்பர் காட்டி கொடுக்க கூடாது இல்லையா? ஸோ அந்த நண்பர் வந்து எப்படி வேணாலும் போட்டுட்டோம். அவர் என்ன சொல்கிறாரு குறிப்பானு கேட்டிங்கன்னா, யூடியூப் சேனலில் வந்து யாரெல்லாம் வந்து my V3 நிறுவனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க மேலாம் வந்து வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் அதுதான் சொல்கிறேன். நல்ல ஒரு கருத்தை, நல்ல ஒரு செய்தியை நம்ம சொல்லும் போது எல்லாத்துக்கும் அந்த உரிமை உண்டு. இந்தியா போன்ற பாரதத்தில், இந்தியாவில் சுதந்திரம், மத சுதந்திரம் இருக்கிற அது மாதிரி கருத்து சுதந்திரம் நமக்கு இருக்குது. அதனால தான் அந்த யூடியூப் சேனல் வந்து நம்ம வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 1 lakhs நம்ம வந்து அச்சீவ் பண்ண போகிறோம், நெருங்க போகிறோம். ஸோ இதுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழக மக்கள், தமிழக சொந்தங்கள், உங்களை மாதிரி எனக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரே ஒரு காரணத்தினால நான் வந்து ஒரு நல்ல நண்பர்களுக்கு, நல்ல கம்பெனிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல என்ன தப்பு சொல்லுங்க. உங்களை வந்து நீங்கள் நேராக என்னை வந்து பாருங்க, பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெரிவிச்சிங்க. அவங்களா நான் பார்க்கறதுனால உங்களையும் நானும் நம்ம ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ T2 channel என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஃபேமஸ் யூடியூபர்லாம் வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடலாமா, அந்த கம்பெனிக்கு வந்து எதிராக சொல்லிட்டு போகலாமா, வழக்கு தொடர போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கம்பெனி இதாக உருவாகியிருக்காங்கல்ல யூடியூபர்லாம். 1000 வியூஸ் இருக்காங்க, 2000 வியூஸ், 10,000 வியூஸ், 1,00,000 வியூஸ்லாம் இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, யூடியூப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் வயிற்றுல புளிய கரைக்கும். ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது மட்டும்தான் உண்மை. நான் சொல்கிறேன், அதாவது ஸ்மாலஸ்ட், அதாவது சின்ன சின்ன யூடியூபர் இருக்காங்கல்ல, அது 1000 வியூஸ் 5000 வியூஸ் உள்ளவங்களாம் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும், உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த யூடியூப் நடத்தணும்னு சொன்னால் தைரியம் மட்டும்தான் வேணும், தில்லு மட்டும்தான் வேணும். உண்மையை உறக்க சொல்கிறதுக்கு தில்லு வேணும், நம்பகத்தை வந்து செய்தியை சொல்லணும், திட்டக்கூடாது. ஸ்கேமு, வன்முறை, இந்த மாதிரி இன்னும் சொல்ல போனால் போக்சோ அந்த நடவடிக்கைக்கெல்லாம் போகாத அளவுக்கு கருத்து சுதந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம். எந்த அளவுக்கு வியூஸை உங்களை பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய விஷயம் அந்த யூடியூப்பில் இருந்துச்சுன்னா, சொல்லுக்கு இருந்துச்சுன்னா தானாக வந்து சப்ஸ்கிரைப் ஆவாங்க, தானாக வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்குவாங்க, தானாக போட்டு உங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க, உங்களோட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. சில நண்பர்கள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு வாங்க சார், தென்னை மரம் நிறைய இருக்குது, உங்களுக்கு இளநீ வெட்டி தரேன், நேச்சுரல் சீன்லாம் வந்து நிறைய இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் பாட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நன்றி, மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் கோயம்புத்தூர் வந்தேன்னு சொன்னாக்கா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது? எனக்கு நீங்கள் நேற்று வீடியோவில், ஈவினிங் வீடியோவில் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் எனக்கு கொடுத்தீங்கன்னா, மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். முடிஞ்சால் நான் உங்கள் கூட வந்து ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுறேன், கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுறேன். ஓகே, மைவி3ல மூலமாக எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு, நிறைய நட்புகள் கிடைச்சிருக்கு, நிறைய உறவுகள் கிடைச்சிருங்கிறத மிக அன்போடு நான் சிரம் தாழ்ந்து நான் ஏற்றுக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்தர் விடுதலை. அந்த விடுதலைக்காக நம்ம T2 channel எப்பவுமே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களாம் ஹாய் சொல்லிடுங்க. அதாவது ஒரு 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 50,000 பேர் வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த 50,000 பேரும் வந்து கண்டிப்பாக ஒரு கமெண்ட்ஸில் போய் ஹாய் சொல்லிடுங்க. நான் லைக் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், மைவி3 வந்து நான் நேசிக்கிறேன்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஏன்னா 50,000 பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு 2000 பேர் மட்டும் தான் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஒரு 1000 பேர் தான் வந்து லைக் பண்ணுறதுனால நம்ம டோட்டலாக வந்து நம்ம எல்லாரும் நெருங்கிட்டோம்னா சொல்லுங்கள், ஜெயிச்சிடலாம். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். இது மாதிரி புதிய புதிய எபிசோடை வந்து நான் உங்கள்கிட்ட நான் கலந்து பேசுறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. நம்ம நட்பு ரீதியாக அடுத்த வீடியோவில் மைவி3யோட ட்ராக் எப்படி போகுதுங்கிறத நான் நெக்ஸ்ட்டில் சொல்கிறேன். நன்றி.